ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அந்த நாளில் உங்களோடு கூட கர்த்தர் பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்தி உங்களை வழி நடத்துவாராக. ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கிறேன். பிதா என்னில் அன்பாய் இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாய் இருக்கிறேன், என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே வசனம் சொல்லுகிறது, பிதா என்னில் அன்பாய் இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாய் இருக்கிறேன், என்னு என்னுடைய அன்பிலே நீங்கள் நிலைத்திருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த கடைசி நாட்களில் அநேகருடைய அன்பு தணிந்து போய் கொண்டிருக்கிறது. ஆண்டவரை நேசிக்கிற ஜனங்களை பார்க்க முடியல. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஊழியக்காரன் சபை விசுவாசிகளுக்குள்ள பிரச்சனை, பிள்ளைகள் தகப்பனுக்குள்ள பிரச்சனை, எங்கே பார்த்தாலும் அன்பு இல்லாத ஒரு நிலைமை. அன்பு ரொம்பவே தொலைந்து போய் கொண்டிருக்கிறது. அன்பு முறியடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அநேகருடைய அன்பு தணிந்து போய் கொண்டிருக்கிறது. பாருங்க, இங்கே வசனத்தில் சொல்கிறாரு, பிதா என்னில் அன்பா இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பா இருக்கிறேன். ஆண்டுடைய அன்பு ஒரு நாளும் மாறாத அன்பு. அவர் நம்ம மேலே வச்சிருக்கிற அன்புக்கு அளவே இல்லைங்க. ஒரு பக்தன் சொல்கிறார், கடற்கரை மணலை கணக்கிடலாம், அவருடைய அன்புக்கு ஈடு ஏது இணை ஏது என்று சொல்லி பாடுகிறார். ஆண்டுடைய பிள்ளைகளை, அவருடைய அன்பு நேற்றும் இன்றும் என்றென்றும் மாறாத அன்பு, சதா காலமளிலும் நம்மை நேசிக்கிற அன்பு. அதனால தான் அங்கே சொல்லுகிறார், நீ நான் உங்களை நேசிக்கிறதுனால, நான் உங்களிடத்தில் அன்பாக இருக்கிறதுனால நீங்கள் என்னுடைய அன்பில் நிலைத்திருங்கள். கிறிஸ்துவின் அன்பில் நிலைத்திருப்பதற்கு தான் நாம் ரொம்ப முயற்சி பண்ணோம். என்னவே வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிக்கக்கூடாது. அதுக்கு தான் பவுல் சொல்கிறார், கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டாது, என்னை பிரிப்பவன் யார் என்று அவர் சொல்லுகிறார். அவர் அன்பில் நிலைத்திருந்தார். அவர் அன்பில் அவர் கட்டப்பட்டிருந்தார். கர்த்தரை நேசிங்க, அவருடைய அன்பில் நிலைத்திருங்க. ஆண்டவரே, நான் நேசிக்கிறேன், உங்கள் அன்பில் நான் நிலைத்திருக்க விரும்புகிறேன். என்னை உம்முடைய அன்பில் வாழும்படி எனக்கு உதவி செய்யும். உம்முடைய அன்பில் என்னை ஆண்டவரை காத்துக்கொள்ளும், என்னை வைத்துக்கொள்ளும். உம்முடைய அன்பின் கயிறுகளால் என்னை கட்டி இழுத்துக்கொள்ளும் என்று சொல்லுங்க. கர்த்தர் தம்முடைய அன்பினால் உங்களை மூடுவார். கர்த்தருடைய கர்த்தர் தம்முடைய அன்பினால் உங்களை அலங்கரிப்பார். ஆகையினால ஃபாதர் சொல்கிறார், பா ஃபோவாஸ் ஃபோவாஸ் உம்முடைய போர்வையால் என்னை மூடும், ஏசையா ஏசையா உம்முடைய அன்பினால் என்னை மூடும் என்று அவர் பாடுகிறார். நீங்கள் சொல்லுங்கள், உம்முடைய அன்பினால் என்னை மூடுங்க ஆண்டவரே, உம்முடைய அன்பினால் என்னை அலங்கரிங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க. அவர் உங்களை மூடிக்கொள்ளுவார், அவர் உங்களை அலங்கரிப்பார், அவர் உங்களை நடத்துவார். செபிக்கலாமா கர்த்தருடைய பாதத்தில்? தகப்பனே, என்னவே வந்தாலும் என்னவே ஆனாலும் என்னவே பிரச்சனை ஆனாலும் உங்கள் அன்பில் நாங்கள் கட்டப்பட்டு உம்முடைய அன்பில் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க.
ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த ஹெவன்லி வாய்ஸை பார்க்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் என்னுடைய ஜீவியம் உங்கள் அன்பில் கட்டப்படட்டும்பா. பிதா என்னில் அன்பா இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பா இருக்கிறேன், நீங்கள் என் அன்பில் நிலைத்திருங்கள் என்று சொன்னீரே. உம்முடைய அன்பில் நிலைத்திருக்கிற ஒரு இருதயம் இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் தாரும். என்னவே வந்தாலும் உம்முடைய அன்பை விட்டு பிரிந்து போகாதபடி ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யுங்க. உம்முடைய அன்பினால் எங்களை அலங்கரித்து கர்த்தர் நீங்கள் நடத்துங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். யோசுவா சொல்லுகிறார், நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம், ஆண்டவர் உம்மில் நாங்கள் அன்பு கூறுவோம் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். நேசிக்கிறவன் தான் கர்த்தரை சேவிக்க முடியும். உம்மை நேசித்து உம்மை சேவித்து உமக்குள்ள வாழ கர்த்தர் அனுக்கிரகம் செய்யுங்கப்பா. இந்த பாக்கியத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுத்து ஆசீர்வதித்து நடத்தும். உம்முடைய அன்பை விட்டு எந்த ஒரு சூழ்நிலை எங்களை பிரிக்காதபடி உம்முடைய அன்பில் கட்டப்பட, உம்முடைய அன்பு அன்பில் நிலைத்திருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். ஆசீர்வதித்து பலப்படுத்தும். உம்முடைய கரத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாய் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பானவர்களே, கர்த்தருடைய அன்பில் கட்டப்படுங்க. அவரை நேசிங்க. அவரோடு கூட இணைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.